தூங்கிட்டாங்களா பாரு. தூங்கிட்டாளுக்கு தான் நேரம். நம்ம சட்டி புட்டுக்குன்னு கஞ்சி எடுத்துக்கின்னு சீக்கிரம் போயிடலாம். நம்ம முன்னாடியே போய் வித்துட்டு வந்துடலாம். அப்படியே நீ நீ லாரி வாட்ஸ்அப் யோந்துனா போரு யோந்துனா போரு.
ஐயோ ஐயோ ஐயோ, உன் பணப்பணம் என் கையை வச்ச கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறியா?
ஏனாடியா
உன் பணம் அந்த பணம் கண்ட பாயில படுப்பாள் உனக்கு ஏன் அப்படியே கதைறிய?
ஏன் நீ நானாடியா ஏடியா புளிச்சிக்கின்னு மேலே வந்துச்சுடி கீழே புடுந்தா நீ கஞ்சி கிடக்குறேன் ஆண்டி.
அதான் காணி பணம் கண்ட பாயில படுக்க மாட்டா.
சரிடி ஏமா பாடுடி ஏமா நான் கடையில் ஏந்து எப்படி போனா பாடுறியா மாதிரி
யாரு தேவடியா உனக்கு
அண்ணா பாத்தியா, பால் தயிர் வெண்ணெய் நமக்கு பிடிச்சதாக்கிது.
தம்பிகளா
இதை நம்ம திருடி துண்டு நம்ம வீட்டுக்கு ஓடி பண்ணோம். சரியா? வா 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 வா.
சார் மொத்தம் எப்ப பார்த்தியா தம்பிகளா?
அண்ணா
கால் எப்படி பைப்புங்க பத்தியா?
நமக்கு அது எல்லாம் வேணாம். நமக்கு தேவை பால் தயிர் வெண்ணெய் தான். வா.
சரி சரி.
அது எப்படி எப்படின்னு தானே.
தம்பிகளா ஏன் கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ
அண்ணா இது தெரியாம இருக்குன்னா அவங்க வாயில் தடவிடணும்.
ஓ ஆமா சரி சரி இரு நான் தருவேன்.
ஏ அண்ணா,
நான் இல்ல தம்பிகளா உன் தெரியாது.
ஏய்
அம்மே சொன்னா கம்மு ஓட்ட மாட்டாங்களா ஓத்தா ஓ நடு வார்த்தை எப்படி அத்தக்கார துணி பார்த்து எப்படி வச்சு இருக்குது பார்த்தா?
ஏய் அண்ணா, வா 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 வா. ஏன்னு நானா நம்ம ஏய் அண்ணா வேணாம் வேணாம், வா வா ஓடிடலாம்,
ஏ கொஞ்சம் பார்த்து நீதான். ஹேய் இல்ல பார்த்தனே. சரி போயிடுமா?
வா ஓடிடலாம்.
சரி பண்ணா போய் தான் கஞ்சி போய்க்குதுடி. ஐயோ
நீ போன வாயில
ஏய் அடே சக்கால் தெர எத்தனை அடி திருடி சொன்ன ராவல ஏந்த?
என்னடியா ஏன் வாயில் என்னடியா?
நானா அது பாருங்க அவங்க வாய பாரு. நான் படுத்துக்கால ஏந்த
ஏய்
ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ என் மாடியா அடி வந்து ஆடியா இருக்கும். நான் பால்காரங்க எப்படி துடு தருன்னு தெரியலையே.
யாரு
என் சட்டி சும்மா சட்டி வச்சுக்கிறாங்களே, இந்த காலத்துக்கு ராவா ராவா தீனி துணி விட்டுக்கிறாங்களே.
சரி?
அடி பாவியா, நான் எப்படியே பால்காரங்க துடு தரது ஒண்ணு தரமாடி.
ஐயோ ஐயோ, இதாடி பண்ணாங்க
ஐயோ
கொல்லி தாண்டி கொஞ்சிருக்கோம், அவ கொல்லி தாண்டி கொஞ்சிருக்கோம்.
ஏய் அடே சக்கால் எவன் எவன் திருடு சொன்னீங்க?
ஜவுத்தாரா யாருடியா நானாடியோ?
ஏய் யாரு திருடு சொல்றது?
அடி பாவி, நான் தயிர் மோரே குடிக்கிறதுலடி.
தயிர் மோர் தயிர் மோர் குடிக்காத உதடு பாரு எப்படி இருக்குது.
ஆஹா
ஐயோ நான் குடிக்கலடி, நான் எங்கடி குடிச்சேன்?
அதை பாரு, தொட்டு பாரு.
பொண்ணா இது யார் செஞ்சிருப்பாங்க?
ஓ
ஏடி பண்ண இந்த கால் தடத்தை பாரு, இந்த
நல்லா கீழே
பொண்ணா இத பாத்தியாடி, ஏதோ சின்ன பையன் தாண்டி வந்துக்கிறான்.
கால் தடத்தை பாரு. ஆண்டி சின்ன பையனா வந்துக்கிறாண்டி.
சின்ன பையன் கால் அடி நிக்குது.
ஆண்டி
ஏய் ஏதோ ஒரு சின்ன பையன் காலடிதான்.
ஒரு சின்ன பையன் காலம் கண்ணன் தாண்டி கோபால கண்ணன் தாண்டி. யார் சேர்த்துட்டு தான் இருக்கிறான்னு தெரியுது. அந்த கண்ணன் தாண்டி இருக்கிறான்.
ஆமாண்டி ஆண்டி.
யசோதா புள்ள அவனை விடவே கூடாது. இந்த கால் தடத்தையே பார்த்துன்னு போலாம்.
விடவே கூடாது. ஆ
அவன் எங்க போய்க்கிறான் கண்டுபிடிக்கலாம்.
ஏய், இந்த தடை எங்க முடியுதோ அங்க போய் ஒரு கல கலக்கலாம். வாங்கடி.
ஓடியாடி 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 எங்கிறான் பாரு, எங்கிறான் பாரு, எங்க போய்க்கிறான் தெரியல, எங்க போய்க்கிறான் தெரியல, எங்க போய்க்கிறான் பாத்தியா?
ஐயோ, எங்கடி போய்க்கிற?
ஒண்ணும் தெரியாத மாதிரி புள்ளி அமுத்துட்டு இருக்கிற பாரு.
ஒருத்தர் வைக்கிற பாரு வீட்டுல உட்காந்துன்னு தஞ்சி மாதிரி.
அம்மா எங்க போட்டான் எங்க போட்டான் புள்ள?
எங்க போட்டா?
எங்க போட்டான்?
யாரு?
எங்க போட்டான் உன் புள்ள?
எங்கடி போய் வச்சுக்கிற புள்ளை? திருட்டு பிள்ளைங்க போய் வச்சுக்கிற
ஏய்,
திருட்டு புள்ள.
நீ வா.
மரியாதையோட பேசுங்க.
யா என்ன
என் பிள்ளை பத்தி அப்படிலாம் குறை சொல்லாதீங்க நீ.
திருட்டு பையன், திருட்டு பையன்.
ஆமா, யாரு பார்த்து சொல்ற? மரியாதையோட பேசு.
ஏன் என்ன என்ன மரியாதையா?
ஆமா, என்
ஏடி
எங்க இருக்கிறான்னு தெரியல.
பிள்ளை
திருட்டு புள்ள பெத்து வச்சுக்கிற உனக்கு நாடி மரியாதை வேண்டி கிடக்குது.
ஏய் ஆட்டு பட்டியல் தானே மறைச்சு வச்சிருப்பாவோ?
அடிய மாநகர சக்காலத்தியார.
உன் பெரிய ஆளு ஆட்டு பட்டியல் தான் மறைச்சு வச்சிருப்பா. நான் பட்டியல் போய் பாட்டு வரேன். நான் பட்டியல் போய் பாட்டு.
ஆமா, எங்கடி வச்சுக்கிற உன் பிள்ளைங்கள?
என்ன என்ன எங்க?
என் பிள்ளை அப்படி கிடையாது, திருட்டு பிள்ளை அப்படிதான் சொல்றீங்களே.
ஆ
ஆஹா,
என்னுடைய பிள்ளை நீ கை கழுவ பிடிச்சாதான் நம்புவேன்.
ஆ, உன் புள்ளைய நாங்க கை கழுவ புடிச்சு காட்டணுமா?
ஆமா
ஏக்கா, அவன் எங்க எங்க வீட்டுல தான் இருப்பான். போயிட்டா போ அவனை.
இந்த பாருமா, உன் புள்ள எங்கிறான்? இந்த பாரு, எங்க தயிர் மோரெல்லாம் மொத்தத்தை திருடி துண்ணுவிட்டு மொத்த வெண்ணெய் சட்டியை பூரா உடச்சிட்டு வந்துட்டான். என் சட்டி எம்மா நாளா வச்சிருந்தேன் தெரியுமா?
சரிம்மா, இனிமேல் அப்பேற்பட்ட தவற்றை என்னுடைய பிள்ளை செய்ய மாட்டான். ஆகவே அவன் பொருட்டு என்னை மன்னிச்சிருங்க. அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது என்னென்ன நஷ்டீடு தருதோ நான் மொத்தத்தை நான் குத்துறேன்.
நஷ்டம் குத்தாக்கா என் அடுப்பே உடச்சிட்டு வந்துட்டான்.
ஆ
என் அடுப்பு எம்மா பேர் அடுப்பு, என் அடுப்பு திட்டு மேலே ஏறி உடச்சிட்டு வந்துட்டுக்கிறான் அவன்.
என்னது?
என் மாமியா சம்பாதிச்ச அடுப்பு அம்மா சைஸ்ல இருந்துச்சு, ஏறி உடச்சுவிட்டு மொத்தத்தையும் என் சட்டி உடச்சுட்டு வந்துக்கிறான்.
சரிம்மா, அதை விட மூணு மாட பெரிய அடுப்பு வாங்கி தரட்டுமா?
கொடுக்குறியா?
ஆ
ஏமா இங்க பாருமா.
நாலு வடி வந்து கூட வைக்கலாம்.
ஏம்மா, என் குண்டா பெரிய குண்டா, பால் காசுற குண்டா.
சரி
சரி, உனக்கு பால் காசு உண்டா? இந்த அம்மா அடுப்பு உனக்கு நான் துடுப்பா?
பால் காசுற குண்டா.
எங்க போட்டான் தெரியல, அதுல ஒண்ணு வைக்கலான்னு பார்த்தேன்.
எங்க எடுத்து வச்சான் தெரியல. சரிம்மா, அனைத்து உணவு ஏற்பாடு பண்றேன்.
ஏன்டா பாவிங்களா?
ஏதோ சின்ன பிள்ளை தப்பு, நான் இனிமேல் கண்டிக்கிறேம்மா.
அப்படியா?
அண்ணி சரி, வா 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 வா.
சரி
அண்ணா
அம்மா
வா.
அம்மா,
உன் மேலே அந்த கோபிஸ் இருக்க பேர் அத்தைல ஒரு மாதிரியா புகார் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ என் மேல
என்னடா அது மேல திருட்டு வெள்ளம் பண்றியா?
அத்தையா?
ஆமா ஆமா.
என் மேலையா? என்ன சொன்னாங்க?
இல்ல அவங்க வீட்டுல வெண்ணெய் திருடி சாப்பிடுறியா?
ஆ அம்மா, அத்தைங்க போய் சொல்லுவாங்க. ஏன்னா அழகா பெந்துக்கிறல்ல கண்ணை, நான் உங்ககிட்ட பாசமா இருக்கிறேன்ல, நம்ம ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கு பார்ப்பாங்க.
அப்படியா?
ஆ
ஏய்
ஒதுக்குற மாதிரி, இதோ ஒதுக்குற மாதிரி.
ஐயோ ஐயோ ஐயோ,
போடி போடி அவனை, போடி அவனை, போடி அவனை.
தோ தோ அந்த பாரு திருட்டு பசங்க.
ஏய், ஏன் மேல கை வைக்கிறதா?
தோ வந்து நம்ம திருட்டு பசங்க.
ஏய், என் சட்டியாண்டே வந்த நீ,
ஏய் ஓத்தா, கம்முனு
ஏய்
என் சட்டி
போ.
ஒழுங்கா பேசுறேன்.
அம்மா நல்லா இருக்குதா?
சரி, இனிமே அப்பேற்பட்ட தவற்றை என்னுடைய பிள்ளை செய்ய மாட்டான்.
சுத்தமா நக்கிட்டு வந்துட்டாமா சட்டி.
ஏமோ யாரு மூக்கு மாயத்துக்கு யாரு யாரு?
சட்டி ருசியா இருந்ததுடா.
ஏம்மா, இவன் தான் பலராமனா?
வாய் மேல குத்திடாவனா?
ஏய், யார் நீ? என்ன மச்சி எடுத்துக்கிட்ட?
இந்த பாரு, ஒரே அடியா தலைமாலே அடிக்கும்.
சரி, உன் மூக்கு ஏன் மாயத்துக்கிட்ட?
அந்த மத்து குறி அவன் மண்டி பொழந்துடுறேன் ரெண்டா அப்படியே.
என்னத்துக்கு அப்படிக்கிட்ட? உன் பெரிய அப்படிக்கிட்ட?
அம்மா, இதுல எந்தெந்த அத்தை எது எது அத்தை?
இது மாதிரி வந்து பெரிய அத்தை,
பெரிய அத்தை,
இது பெரிய வார்த்தை.
ஏய் ஏய் சீ அத்தை சொல்றேன்.
பெரிய வார்த்தை,
அறிவு கட்டுவனே. அவன் மூஞ்ச பாரு எப்படி இருக்குது.
இது வந்து நடு அத்தை,
நடு அத்தை.
நடு வார்த்தை,
ஏய்
இது சின்ன அத்தை.
சின்ன வார்த்தை, சின்ன வார்த்தை.
ஏய் சீ என்கிட்ட வராத போ அப்படியே.
சரி அம்மா, இனிமேல் தவறான பாதை பிள்ளைக்கு போக மாட்டான். ஏய் மன்னிப்பு கேட்டுறேன், இனிமேல் செய்ய மாட்டேன் தவறு.
அத்தை இனிமே
அத்தா, உன் சச்சி சச்சில வந்துச்சா?
டேய் சட்டிலாம் ஓட்டி போத்துடா
சச்சி பாய் சச்சி அதுவும்.
சரிப்பா,
பெரிய அத்திது.
ஆ ஆ ஆ
ஏமா அதெல்லாம் போட்டோம். அவன் மன்னிப்பெல்லாம் தேவையில்ல. எங்களாம் கூட ஒரு நாளைக்கு ஆடி பாடிக்கிட்டு ஜாலியாக இருக்க போகிறோம்.
ஆ
கொலைக்காரிக்கெல்லாம் போய் குளிக்க போகிறோம்.
அத்தா, நான் நான் வாத்தான்.
ஆ, உங்க பிள்ளைய அனுப்பியா?
ஏ, நான் வந்தேன்.
எப்பா நீ வேணாண்டாப்பா, நீ
நான் வந்தேன்.
நீ நல்லா இருக்கடா நீ.
உன் பிள்ளைய
ஏய்,
ஓஹோ,
அனுப்பிச்சோ எங்களுக்கு.
என்னை பார்த்து நான் பைக் மேல இருக்குது.
உங்க வீட்டில் இருக்கிற எல்லா இது நோய் எல்லாம் தீர்வதற்காக வேண்டி உடனே குளிக்க வச்சுட்டு போறேன்.
ஆ ஆமாம் ஆமாம்மா, அவங்க கரம்பட்டாவே எல்லாமே நல்லா ஆயிடுதாமே.
சரி, எப்படி வச்சுட்டு வரேன்? என்
ஏ தம்பிகளா,
அதனால தான் எங்கள் வீட்டுக்கு வாடா.
அண்ணா ஆ உன்னிமா
நீ என்னையும் குடும்பம் டேய். எனக்கு கிணத்துல குளிச்சா குடும்பம், இதெல்லாம் குடும்பம்.
சரி கூட்டு மாட்டான்.
நான் வச்சான்.
ஆ
அதான் கான்செப்ட். சரி, என் பிள்ளை என்ன தெரியுமா பிடிக்கும்?
என்ன பிடிக்கும்?
லட்டு ரொம்ப பிடிக்கும்.
லட்டாடா குட்டியா?
அதானே.
ஐயோ, லட்டா வேணாம்.
ஆமா,
ஏய் சரி, ரசத்திலே சிறந்த ரசம் என்ன ரசம்
சரி சரி,
என்ன ரசம்?
சொல்லு பார்க்கலாம்.
என்ன ரசம் அம்மா?
ரசத்திலே சிறந்த ரசம் அதிரசம்.
ஆ
அதிரசம்.
ஏம்மா, எனக்கு பயிர் ஏற்ற மாட்டேங்குது.
என் பிள்ளை
ஆ அது எப்படி
போன நேரத்துல பாதிரா.
சரி, என்ன
கண்ணா ஓடியாடா, அத்தை வீட்டுக்கு வாடா, அத்தை வீட்டுக்கு வாடா, வாடா வாடா வாடா.
போயிட்டு ஆகட்டும் ஆகட்டும்.
ஹேய், என்னை தூக்கி மாமா.
பொண்ணா, ஐயோ ஐயோ ஐயோ, பாருடி.
டேய் வாடி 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 வாடி.
கண்ணை வந்த உடனே நம்ம வீடு பார்த்தாடி மாட மாளிகை கோட கோபுரமா போச்சு.
ஏண்டி ஆண்டி கோட கோபுரமா போயிடுச்சு நம்ம வீடு பூரா.
அவனுடைய கரம் பெட்ட உடனே, அவனுடைய கால் பாதம் பட்ட உடனே நம்ம வீடு பாருடி எப்படி ஆயிடுச்சு.
ஆமாண்டி. அடா அடா அடா, மாடி மேல மாடி ஆயிடுச்சு.
ஐயோ ஐயோ, இது பாரு, ஐயோ, சைடு மாலைக்கு பாரு கைத்துல.
ஏண்டி
ஆமா.
ஏண்டி இந்த மாதிரி தங்க தாலி பாரு என் கழுத்துல.
பொண்ணே ஆண்டி கண்ணை வந்த நேரம் தாண்டி.
ஏண்டி? ஆமாண்டி.
சரி, அதெல்லாம் போட்டோம்.
ஏண்டி
ஏண்டி இந்த ஜாலியா நேரத்துல ரொம்ப நாளாச்சு இந்த குளத்துல அடி அள்ளி குளத்துல குளிக்கிறேன்டி.
அள்ளி குளத்துல குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
பொண்ணா, அள்ளி தாமரை பாருடி எப்படி இருக்குது.
எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
இந்த அள்ளி குளத்துல குளிச்சுட்ட அப்புறமா போலாண்டி வீட்டுக்கு.
ஆ ஏண்டி எப்படி தெரியுமா குளிக்கணும்? அடி பாவி, ஒரு ஆளா பெண்ணா பிறந்தா எப்படி குளிக்கணும்? ஏண்டி இந்த உடையெல்லாம் போட்டு குளிக்க கூடாது, இந்த உடை இல்லாம தாண்டி குளிக்கணும்.
உல்லாசமா குளிக்கணுன்றா.
ஆமாண்டி.
அதான் நீ கைட்டு போறீங்க, அதுக்கு நான் வாங்க வாங்க.
அடி மானங்கட்ட கழிச்சு கைட்டு உங்களுக்கு முன்ன.
ஏண்டி ரொம்ப நாளாச்சு இந்த குளத்துல குளிச்சு.
ஏண்டி அழகான முறையில குளிக்கணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, வாடி வாடி, எப்படி தெரியுமா குளிக்கணும்? வாடி போடா, குதிங்கடி குதிங்கடி குளத்துல.
எப்படி சொல்லாண்டி?
ராத்திரி நேரத்து பூஜைகள் ரகசிய தரிசனாசைகள் வா வா என்னோடு தான் இன்பம் தா தா என்னோடு தான்.
அது சுகவேதனையே
எங்க பார்த்து அந்த பண்ணு
ராத்திரி நேரத்து போதையில்
ரகசிய தரிசனாசையில் வா வா
ஆராதனை அதுவோ என் சுகவேதனை.
தா தா
ஏய் தம்பிகளா,
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனா.
அதான் மறுபடியும் தகவல் அப்புறம் லோக்கலாவும் கலாச்சிருவான்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
தண்ணி ஊத்துனி தண்ணி ஊத்திக்கிட்டு
பூக்கள் அங்கே விருந்தோமனோ காற்றில் வந்தே காதல் குணம். அம்மா சொல்லு. ஏடி
ஐயோ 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 பண்ணா இந்த களிமண் போட்டு தேய்ச்சினா தலைக்கு பல பல பலன்னு விட்டு போச்சுட்டு எனக்கு.
என்னடி
ஏண்டியா
ஆ
என்னடி?
மொத்தம் தலை பூரா மடிச்சு வைக்குதான்.
அதே மாதிரி தண்ணி. ஏ அம்மா அம்மா எங்கள் அம்மா கறி கேக்காப்பா இன்னும் போய் பால் சோறு போய் பால் வாங்கி அந்த காத்தனா நேரமாகி போச்சு.
ஆமா. ஏய் உன் ஆம்படியா ஓடு ஓடுன்னு அடிப்பான் உன்னை.
ஆமாண்டி அம்மா.
வீட்டு போய் சார் சீக்கிரமா பாடி போகலாம்.
ஏ வாடி போலாம் வாங்கடி பொண்ணா.
ஐயோ
எங்கடி?
எங்கடி துணி மணிடா
அவுத்து வச்சு துணி எங்க போச்சு?
ஐயோ எங்க தெரியல.
சகால் தர எங்கடி தோல்ச்சி வச்சுட்டு வந்துட்ட?
ஏன்டி நான் எங்கடி ஒரு சிங்க தாண்டி போட்டு வந்தேன் தர மேலே தான்.
டேய் திருட்டு போன எங்கடி தோல்ச்சி வந்த?
நான் எங்க போறேன்? உங்களால கொடுத்து
ஏண்டியா ஐயோ எப்படி போறது?
ஏய் எங்கடி போச்சு நம்ம துணிமணிலா?
ஏய்
ஐயோ வந்துட்டாண்டி போனே. ஏன்டா அள்ளியால பெருங்கடி அள்ளியால பெருங்கடி எடுத்து அடிச்சுக்கலாம்.
அள்ளி அள்ளி பண்ணிட்டு போனேன்.
அள்ளியால எடுத்து அடிச்சுக்கலாம்.
என்ன அடிக்குதுங்க? செருப்புக்கு தான் அடிக்குது போனேங்க.
ஏய் நாங்க திருடி முத்தம் பார்த்தா துணி போட்டா.
டேய் கண்ணா ஏன்டா
கண்ணா
ஏய் எங்களை எப்படி அம்மா கிட்ட மாட்டி விட்டுங்க.
டேய் கண்ணா
டே
ஆ
டேய்
ஏய் கூலி முக்கி என்ன மாட்டி விட்டல்ல மாமா துணியா குடுக்க மாட்டேன்.
மானத்துக்கு இருடி இரண்டி. டே
கண்ணா
அத்தை
இந்த அள்ளி குளத்துல அள்ளி இலை எடுத்து அணிஞ்சுங்கிறோம் பாடுறா.
ஆ
பாவமா இல்லை எங்களை பார்த்தா.
பாமலடா
பாவமா தாங்குது.
ஐயா ஐயா
உங்களுக்கு என்ன வேணும்?
கண்ணா
அந்த துணிகளை கொடுத்தா போதுடா ராஜா.
ஏ தம்பிகளா பாத்தியா மூணு வார்த்தைங்களா
கண்ணா
ஆ
சேம் சேம் பப்பிள் சேம்.
ஏய் சி அசிங்கடா.
அட பாவி.
ஐயா
கண்ணா எங்க உடைகெல்லாம் கொடுத்துருப்பா.
ஆ உடையெல்லாம் கொடுக்கணும்.
என் செல்ல புள்ள இல்லப்பா குடிய ராஜா.
நான் வெண்ணைய திரு வெண்ணைய திருடு தின்னதுல அம்மா இடத்துல சொல்லாமா?
ஐயோ தவறுதான்ப்பா.
தம்பிகளா அவங்க உடைய கூடாது ஒரு வை பண்ணும் அதுக்கு பணியாரம் மூஞ்சி அவளை ஒண்ணு கூடாது.
அட பாவி.
கண்ணா
உங்களுக்கு ஆடை வேணும்னா மேலே ஏறிவாங்க.
கண்ணா கொண்டு வா கொண்டு வாடா கோபால கண்ணா கொண்டு வா கொண்டு வாடா.
ஆ
கொண்டு வா கொண்டு வாடா கோபால கண்ணா, கொண்டு வா கொண்டு வாடா
கொண்டு வர கோபாலன ரெண்டு கையில் தாள போட்டு கொண்டு வர கோபாலன ரெண்டு கையில் தாள பற்றி கொண்டு வா கொண்டு வாடா.
கோபால கண்ணா, கொண்டு வா கொண்டு வாடா
பாப்பாரா வீதியிலே கோபால கண்ணன் வந்து விளையாடுறாண்டா. பந்து விளையாடுறாண்ட பாதுரசம் பாடுறாண்டா. பந்து விளையாடுறாண்ட பாசுரத்தை பாடுறாண்டா. கொண்டு வா கொண்டு வாடா.
கொண்டு வாடா கோபால கண்ணா, கொண்டு வா கொண்டு வாடா.
அத்தை உங்களுக்கு கொடுக்கணும்.
கண்ணா
சரி
அத்தை கைய ரெண்டு தூக்கி நில்லுங்கோ.
ஆமாண்டா. ஐயோ
கால ரெண்டு அகற்றி நில்லுங்கோ.
அட பாவி.
என்ன இது?
ஏய்
கைய ரெண்டு தூக்கி நில்லுங்கோ.
டேய் டேய் கண்ணா
கால ரெண்டு அகற்றி நில்லுங்கோ.
முடியாது கண்ணா, எப்படிடா?
ஏ சின்னத்த, ஏ நடியாத்த,
என்னடா
கண்ணா,
ஏ பெரியத்த, கைய ரெண்ட தூக்கி நில்லுங்கோ. ஓ அத்தை மாரே, கால ரெண்டு அகற்றி.
இது? ஒருத்தர் ஒருத்தரா போனோம்.
அத்தை கைய ரெண்டையும் மேல தூக்கி
கண்ணா
சரி
தூக்கி.
கால ரெண்டையும் அகட்டி நில்லு.
ஆ கண்ணா, நான் அப்படி செய்தா நீ துணியை கொடுத்துருவியா?
நான் துணிய தரேன், நான் கொடுத்துறேன்.
அப்படியா கண்ணா? கண்ணா பலராமா கொஞ்சம் கை குடுறா.
எப்படி செய்யா?
டேய் என்ன பத்தி என்ன
ஏய் கை குடுறா,
கை தாங்க தம்பி, கை கொடுத்தா.
கை குடுறா.
கையை தூக்க சொல்லு.
ஏய் தம்பி கையா.
ஏய்
எங்க மான மரியாதை என்ன ஆவறது ஏது ஆவறது? என் ராஜா அது செய்யலாமா? காலை அகத்த சொல்ல, கையை தூக்க சொல்ற, எப்படி தூக்குறது? எங்க மான மரியாதை போகுது.
ஏய் நான் அப்பதான் துணி கொடுப்போம்.
அத்தை, ஒரு தாயிடத்துல உன் பிள்ளை நல்லது செய்யறாங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, வெண்ண திருடி தின்னது ஒரு குத்தமா?
ஐயோ அதே நம்பி பழைக்கிறோமே, யாரோ வேற யாரோ துண்டாங்கன்னு பேசிட்டோம்.
ஆ கண்ணா, ஏன் அத்தை வீட்டை நான் சாப்பிடக்கூடாதா?
டேய் நீ துணன்னு தெரியாதுடா.
பண்ணதெல்லாம் தப்பு தானே?
அவரு தான்டா.
உங்களுக்கு துணி தானே வேணும், துணி கொடுக்கவா?
ஆமாண்டா என் ராஜா, ஆமாண்டா.
லட்சுமி நீ சங்க நீ சங்க.
ஏய் இரு தம்பி, கொடுக்காத உனக்கு ஒன்றும் தெரியாது உனக்கு.
ஏன்னா ஏன்னா
ஐயோ தெரியலையே.
ஒரு பம்பை எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும்?
எப்படி?
ஒரு பம்பையில துணி இல்லாம குளிக்கலாமா? தண்ணியில போய் உன்னை மாரி ஒரு பொண்ணு தான் தண்ணியும்.
ஐயோ ஐயோ,
ஏய் மூஞ்ச பார்த்தா குளிச்சு
அடடடடடே.
ஏய் ஏண்டா
அண்ணா அண்ணா,
தாலி மாதிரி தொங்க ஊத்துங்க, கொத்த கல்புரத்து வேலையில போச்சு வாங்க.
ஐயோ நீ சொல்லத்து ஒரு விதத்துல உண்மைதான்.
அட பாவி, எத்தனை நாள் வந்துட்டா பாவி.
ஆமா
அத்தைகளும் பெண்ணுதான், இதோ இருக்கின்ற நீரான கங்கையும் ஒரு பெண்ணுதான்.
ஆமா உண்மைதான்,
உண்மைதான் கண்ணா.
அப்படி அந்த கங்கையை அசுத்தம் செய்யுமாறு இவர்கள் ஆடைகள் இன்றி குளிக்கிறது தப்பு தானே?
தப்பு தான்.
அப்படியா
யாரும் ஆடவர்கள் இல்லையே.
சரி துணி கொடுக்கணும் அவள் தானே.
ஆமா.
இந்த கல்புரத்து வாயில் போட்டுக்கோ.
ஐயோ வேலைடா பாவி.
ஏய் பன்னெண்டு மணிக்கு மூ மூக்கில்
கண்ணா,
டேய் கண்ணா,
போட்டுக்கலாம்.
என்னுடைய துணியெல்லாம் கொடுத்துருப்பா.
உன்னுடைய கருணை காமிடா கண்ணா.
அண்ணா துணி
கோபால கண்ணா
ஓ தம்பி நீ சொன்னா குட்டிலண்டா.
துணியை கொடுத்துடலாமா? சரி, பாவம்
டேய் கண்ணா,
நல்லா
அத்தைங்க அலங்கோலமாக்குறாங்க.
குடுடா.
ஏய் நடுவாத்த இந்த புடிய
பெரியத்த
அது நடுவாத்த தான் நான்.
ஏய் அக்கடா பாவி.
சின்னத்த கட்டிக்கின்னு வாங்க.
அப்படியே ஆகட்டும் கண்ணா.
சரி நான் பாட்டுனா கிட்ட கத்துட்டேன்.
போ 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 போ.
ஓடிப்பாங்க முகத்திலே மூக்காதீங்க. ஓடி ஓடிப்பாங்க. தம்பிக்காதா எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு பை வாங்கி வச்சோம்.
முடி முடிந்து விட்டது, புறப்படலாமா?
ஆமா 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 இருடா.
ஆகட்டும்
ஏமா ஏமா ஓடியா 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 ஓடியா. ஐயோ ஐயோ தம்பிக்காரன் சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேன்.
என்னடா என்னடா
நான் சொன்னா கேட்க மாட்டேன். நீ மண்ணு அள்ளி அள்ளி துணு நேக்கலாம்.
யாரு எனக்கு பிள்ளையா?
அபாரு அபாரு துணு நேக்குறான் பாரு. மண்ணு அள்ளி துணு நேக்குறான் பாரு.
என்னடா ஏத்து வாடா ஏத்து வாடா ஏத்து வாடா ஏத்து வாடா. என்ன வார்த்தை பண்ணிட்டு இருக்கேன்? என்ன இது? வாய் தர
அம்மா.
வாய் தர. விண்ணையோ விண்ணையோ மண்ணையோ கண்டே, மரஜடி கொடிகளும் கண்டே, உன் வாயால் உலகமும் அடங்க கண்டே கண்டே கண்டே.
என்னடா இது? ஒரு மண்ணை உண்டவுடன் என்னுடைய வாயை திறந்தவுடன் என்னுடைய பிறவி பயனையே அன்னைக்கு தெரிகின்றது. இதை அறிந்தவுடன் ஒரு தாயாகப்பட்டவள் பிள்ளை இப்படி இருக்கின்றான் என்று மயக்க நிலை அடைந்து விட்டார். அம்மா, தற்போதே பாருங்கள், உங்களுடைய இது எல்லாம் நீங்கள் அறிந்து விட்டீர்கள். இதை மறக்க செய்து உங்களுடைய ஐ நாணத்தை நீக்கி மெய் நாணத்தை அளிக்கின்றேன், எழுந்திருங்கள். அம்மா அம்மா அம்மா,
கண்ணா, கார்மேக வண்ணா, கமல செங்கண்ணா, உன் திருவுருவ வாயால கண்டேன் அந்த பாருலகையே.
அப்படியா?
ஆமாமாடா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அத்தனை ஜென்மத்திலே உன்னையே நான் வளர்க்கின்ற தாயாக வர வேண்டும் அடா.
நான் பிள்ளையாகவே பிறக்க வேண்டும் அம்மா.
அப்படியாக இப்படி வந்து நின்று கண்ணா, உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறக்காமல் இன்னருள் புரிவாய் கண்ணா, கண்ணா இன்னருள் புரிவாய் கண்ணா.
ஆகட்டும் ஆகட்டுமா.
திரும்பி வரு கண்ணா.
அம்மா,
உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறக்காமல் இன்னருள் புரிவாய் கண்ணா, கண்ணா இன்னருள் புரிவாய் கண்ணா.
ஏழ்மையில் வாழ்ந்தாலும் வாழ்மையில் நான் வாழ வழி ஒன்று செய்வாய் கண்ணா, கண்ணா வழி ஒன்று செய்வாய் கண்ணா. ஏழ்மையில் நான் வாழ வாழ்மையில் வாழ்வந்து வழி ஒன்று செய்வாய் கண்ணா, கண்ணா வழி ஒன்று செய்வாய் கண்ணா. தோழமையின்றி துடிக்கின்ற எனக்கு, தோழமையின்றி துடிக்கின்ற எனக்கு தோழனாய் வருவாய் கண்ணா, கண்ணா தோழனாய் வருவாய் கண்ணா. உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறக்காமல் இன்னருள் புரிவாய் கண்ணா, கண்ணா இன்னருள் புரிவாய் கண்ணா. பெருமையை ஒரு பக்கம் கூட்டுகிறாய், வறுமையால் மறுபக்கம் வாட்டுகிறாய். பெருமையை ஒரு பக்கம் கூட்டுகிறாய், வறுமையால் மறுபக்கம் வாட்டுகிறாய். உன் பெருமை பாடி என் வறுமை தீரே, உன் பெருமை பாடு என் வறுமை தீரே வழி ஒன்று செய்வாய் கண்ணா, கண்ணா வழி ஒன்று செய்வாய் கண்ணா. உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறக்காமல் இன்னருள் புரிவாய் கண்ணா, கண்ணா இன்னருள் புரிவாய் கண்ணா. இசையோடு தமிழ் சேர்த்து ஏழை நான் அழைக்கிறேன், ஏற்றிக் கொள்வாயா கண்ணா, கண்ணா ஏற்றிக் கொள்வாயா கண்ணா. இசையோடு தமிழ் சேர்த்து ஏழை நான் அழைக்கிறேன், ஏற்றிக் கொள்வாயா கண்ணா, கண்ணா ஏற்றிக் கொள்வாயா கண்ணா. நற்றுணையானாலும் நழுவ விட்டாலும், நற்றுணையானாலும் நழுவ விட்டாலும் நான் என்ன செய்வேன் கண்ணா, கண்ணா, உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறைக்காமல் இன்னருள் புரிவாய் கண்ணா, கண்ணா இன்னருள் புரிவாய் கண்ணா. குழலோசை தந்திட்ட குணசீலா, குழலோசை தந்திட்ட குணசீலா, நினை நான் அழைக்கிறேன் மணிமாலா, மன்னார் குடி வாழும் ராஜகோபாலா. கண்ணா, கார்மேக வண்ணா, உன்னையே நினைந்த உள்ளமானது உருகி ஒரு ஏகிய தவிர்த்திருந்த பெண்மையான் பேதமை இந்த எது என்கின்ற யாதவர்களும் நல்ல மென்மேல ஓங்கே எப்படி இந்த பிரிவில் உன்னை வளர்க்கின்ற பாக்கியம் நீ கிட்டியதோ அதே போல அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி அதர்மம் தோன்றி மிடலாம் தோன்றி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி இப்பேற்பட்ட அவதாரம் எடுத்திருக்கின்ற அல்லவா?
அம்மா உண்மைதான் அம்மா.
என்னை காக்கும் பொருட்டு செய்த தவறு எதுவாக இருந்தாலும் வளர்த்த தாய் எத்தனை பெரிய விடுத்தாலும் உன்னையே வளர்க்கின்ற பாக்கியம் எனக்கு தருவாயா கண்ணா?
ஏ அப்படியே நான் தருகின்றேன் அம்மா. சரி, அன்னையிடத்தில் அனைத்தும் தெரிந்து விட்டது. அன்னையிடத்தில் முறைத்து விட்டேன். நான் எதற்காக இந்த பிறவை எடுத்தேன்? அம்மன் கம்சனை வதைப்பதற்காக இப்பேற்பட்ட பிறவை எடுத்தேன். மாமா வர்றேன் மாமா.
அந்த குலாதிபதான் அந்த கிடுகிடுன்னு அந்த நேரம் குருதேவர் எனக்கு அஞ்சு அஞ்சிட நேரம் குருதேவர் எனக்கு அஞ்சு அஞ்சிட வணங்கிட அந்த குலாதிபதான் அந்த கிடுகிடுன்னு எந்த சமலைக்கு அந்த குலாதிபதான். சகடாசுரனை அனுப்பி வைத்தேன். சகடாசுரனை அந்த சின்னன் சிறு பாலக கருமூஞ்சி பயல் எப்பொழுது புறங்கால் பிடித்து எழுந்திருக்கிறான கரிமூஞ்சி பயலே அனைவருமே கொண்டு குவித்து விட்டான். இனி அவனை விடப்போவது கிடையாது. நானே செல்லுகின்றேன், அண்ணவனை வெட்டி வீசுகின்றேன். யாரவனை கரையலுகிற யார கரிமூஞ்சி பையா?
என்ன பண்ணது?
ஏ என்ன பண்றதா?
பிறந்ததிலிருந்து பார்க்கல, என்ன யாருன்னு தெரியல.
ஏய் நீ யாரென்றே தெரியவில்லை, உன்னை பார்த்தால் கரிமேகமாக காட்சியளிக்கிறாயே.
அப்படியா மாமா?
யாரா நீ?
யாரா நீ என்ன வந்து மாமான்னு கூப்பிடுற?
மாமாவை மாமான்னு கூப்பிடாத வேற எப்படி கூப்பிடுவாங்க மாமா?
மாமா மாமான்னு கூப்பிடுறியா?
ஆ
நீ யார்? நீ ஏன்டா என்ன மாமான்னு கூப்பிடுற? ஒரே வெட்டு வெட்டி விடுவேன் ஜாக்கிரதை.
மாமா, எந்த குழந்தையை நீ அழிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த குழந்தை வளர்ந்து உன்னை அழிப்பதற்காக எதிரிலே வந்த கண்ணன் நான் தான்.
ஏய் ஆ டேய், என்ன அழிக்கிற அழிப்பதற்காக இங்க வந்திருக்கின்றாயா?
உண்மைதான்
அட அப்பனா நீ இங்கு வந்தாயா? என்ன காரணம் போக வந்தாயா? ஏய் அட அப்பனே, அட அப்பனே, நீ இங்கு வந்தாயா? என்ன காரணம் போக வந்தாயா? திருப்பதி கேராத போத பயாலானே, ஏ திருப்பதி கேராத போத பயாலே, பத்து வந்தாம தின்றிடால. அட அப்பனே, அட அப்பனே, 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 அட அப்பனே, நீ இங்கு வந்தாயா? எனக்கு காரணம் போக ஏய், என்னை வெல்ல உன்னால் முடியுமாடா?
மா
சின்ன சிறு பூச்சி போல் காட்சி அளிக்கின்றாய், இணை வென்று விடுவாயனே.
மாமா, உன்னை அழிப்பதற்காகத்தான் நான் இந்த பிறவியே எடுத்திருக்கேன்.
ஏய், அட நிற்பது ஏனடா மூடனே, நான் நித்திய பேசுகிறேன் சோதனை. அட நிற்பது ஏனடா மூடனே, நித்திய பேசுகிறேன் சோதனை. காலப்பாதில் ஊனை கொண்டு போய் சேர்க்க, காலப்பாதில் ஊனை கொண்டு போய் சேர்க்க நிற்பது ஏனடா மூடனே. மூணங்கட்ட பையன் உக்காந்தா எழுந்து போக தெரியாது, வாசகால் சின்னதா இருந்தா ஒரு கிழிச்சு போக தெரியாது. நீ வந்து என்ன அழிக்க வந்து விட்டாயா? ஏய், வெட்டி விடுவோம் ஜாக்கிரதை போடா.
மாமா, தச்சனம் இல்லாமல் தவிக்குற இந்த ராட்சத வினங்களை குவிக்குறே. தச்சனம் இல்லாமல் தவிக்குற இந்த ராட்சத வினங்களை குவிக்குறே. ஆகுமோ என்னை நீ ஜெயித்திடலாமோ? ஆகுமோ என்னை நீ ஜெயித்திடலாமோ? தச்சனம் இல்லாமல் தவிக்குற இந்த ராட்சத வினங்களை. மாமா, ஒரு தங்கை வீட்டு பிள்ளை பிறந்தால் அந்த பிள்ளையை நல்ல முறையில் ஒரு அன்னை வளர்த்தவுடன் அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சீர் சனத்தை செய்து தாய் மாமன் முறையில் நீ நடந்திருந்தால் உன்னையே நான் வதைக்கப் போகின்றேன். அசிரியை வாக்கின் பிரகாரம் என்னை அழிக்க வேண்டும் என்று நீ நினைத்தாய். இப்போது நீயே அழிந்து விட்டாய். ஆகட்டுமே.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, ஏதோ எங்களுடைய சித்தருக்கு ஏற்றியவார் கம்சன் வதை, கம்சன் வதை என்ற நாடகம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது. ரூபிணி நாடகம் என்றும் எங்களுடைய ஆரணி ரூபிணி நாடகம் என்றும் இந்த பகவானுடைய அருள் பெற்று அனைவரும் சுகசேமத்தோடு வாழ வேண்டும் என்று அனைவரும் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வணங்க வேண்டும்.